அப்பா புரிந்து கொண்டால் எளியவர். இந்த அப்பா ரொம்ப மாறிட்டார். என்னுடைய நினைவு தெரிஞ்ச வரைக்கும் விழுந்து விழுந்து என்னை கவனிச்ச அப்பாவோட குணங்கள் இன்னைக்கு மாறி போச்சு. என்னை ஓயாம தோல்ல தூக்குவார். எனக்கேத்த விளையாட்ட விளையாடுவார். நான் கீழே விழுந்தா தானே கீழே விழுந்தா மாதிரி பதறுவார். தன் சக்திக்கு மேல எனக்காக செலவழிச்சார். அப்படிப்பட்ட அந்த பாசம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போச்சு. இப்பெல்லாம் ரொம்ப கண்டிப்பா காட்டுறார், அதிகமா கோவப்படுறார். பல சமயங்கள்ல அமைதியாவே இருக்கார். எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசுறார். மனசை விட்டு பாராட்டினதெல்லாம் இப்ப இல்ல. எதையாவது நான் வாங்கி கொடுத்தாலும் வேண்டா வெறுப்பாதான் ஏத்துக்கிறார். நீங்க குழந்தையா இருக்கும்போது உங்க உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்தவர் அப்பா தான். கீழே விட்டு நீங்க நடக்கும்போது கால் வலிக்குமோன்னு உங்களை தூக்கி சுமந்து நடந்தவரும் அப்பா தான். அடிபட்டு செப்டிக்கானா கால் ஊனமா போயிடுமோன்னு கவலைப்பட்டவரும் அப்பா தான். ரோட்ல நடக்கும்போது நீங்க அவருடைய கையை பிடிச்சு நடக்க பழக்கப்படுத்தினவரும் அப்பா தான். இதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்கான பாதுகாப்பு. கட்டாயமா இந்த மாற்றங்கள் நம்ம எல்லாருக்குமே புதுசாதான் இருக்கும். அதுதான் அப்பாவோட பண்பு. அதுக்கு பின்னால ஆழமான காரணங்கள் இருக்கு. எண்ணம், எழுத்து, நைத்ருவன்.